அன்றாட வாழ்வில் அடுத்து இருப்பவர்களிடம் கூற வேண்டிய வார்த்தை நன்றி. நன்றி என்ற ஒரு சொல் மந்திரம் நாம் அடுத்த நிகழ்விற்கு அடித்தளம். நடந்தேறிய இந்நிகழ்விற்கு நன்றி கூற உங்கள் முன்னால் நான். இந்த விழா சிறக்க இயற்கை சூழலை சரியான முறையில் தக்க சமயத்தில் அமைத்து தந்த எல்லாம் வல்ல கடவுளுக்கு நன்றி. கடவுள் தந்த பரிசாம் இந்நிறுவனத்தின் அதிபர் தந்தை மற்றும் நம்மையெல்லாம் பாங்குடன் வழிநடத்தும் தாளாளர் தந்தை அவர்களோடு பாசம் நிறைந்த கண்டிப்புடன் நடத்தி வரும் நமது தலைமை தந்தை மற்றும் அருள் தந்தையர்களும் மேலும் இங்கு வருகு வருகை தந்து எம் மாணவர்களை உற்சாகப்படுத்தி கொண்டிருக்கும் அருள் சகோதரர்கள் அருள் சகோதரிகள் அனைவருக்கும் நன்றி. கடவுளுக்கு அடுத்ததாக நாம் அனைவரும் நினைக்கும் ஒருவர் யார் என்றால் மருத்துவர்கள். எம் பள்ளியின் முன்னாள் மாணவர்களாகிய விழா சிறப்பு விருந்தினர் இருவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். இப்படிப்பட்ட கடவுள்களை உருவாக்கும் எம் பள்ளி ஆசிரிய அலுவலக தோழர்களுக்கும் எனது நன்றி. இங்கு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் முன்னாள் ஆசிரியர்கள் மற்றும் முன்னாள் மாணவர்கள் அனைவருக்கும் எனது நன்றிகள். இப்பள்ளி என் குழந்தைகளுக்கு சரியான தளம் என்பதை அவர்களின் களம் என்று காண வந்திருக்கும் பெற்றோராகிய உங்களையும் அவர்களோடு வந்திருக்கும் உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் நன்றி. மேடை நிகழ்வுகளை சரியாக திட்டமிட்டு வழிநடத்தி ஆசிரியர்களுக்கும் மாணவ மாணவர்களை இசை மழையில் நனைய வைத்தவர்களுக்கும் வரவேற்பு மற்றும் பரிசினை பகிர்ந்தளித்த நிகழ்ச்சி தொகுப்பாளர்களுக்கும் கணினி கண்காணிப்பாளர்களுக்கும் கலை நிகழ்ச்சிகளை ஒவ்வொன்றையும் வழங்கிய ஆசிரியர் அலுவலர்கள் அனைவருக்கும் என் அன்பான நன்றிகள். விழாவிற்கு காரணமாக விளங்குபவர்கள் யார்? ஆம், நீங்கள்தான். இதுவரை நடந்த நிகழ்வில் அமைதி நிறைந்த ஆரவாரத்தோடு பங்கேற்ற நீங்கள் இல்லை என்றால் இந்த நிகழ்வு இல்லை. இந்த நிகழ்வை சிறப்பாக ஆக்கிய உங்களுக்கு என் நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். இந்த நிகழ்வை மெருகேற்ற ஒளி ஒளி மேடை அலங்காரம் மற்றும் இதை ஆவணப்படுத்தி கொண்டிருக்கும் புகைப்பட கலைஞர்கள், அன்பு குழந்தைகளை அழைத்து செல்ல வந்திருக்கும் ஆட்டோ நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள், காவல்துறை அன்பர்களுக்கும் அனைவருக்குமாக எனது இதயம் புரிந்த இதயபூர்வமான நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.